ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம இப்போ செடியோட அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு இன்றைக்கி ஒரு ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம், லிக்விட் ஃபெர்டிலைசர். அதுக்கு முன்னாடி செடியோட வளர்ச்சியை பார்ப்போம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது ஊட்டி ரோஸ் எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா டார்க் கலராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால தான். இந்த ஒன்று மலரப்போகுது. இதுலேயும் பாருங்கள், கொத்து ரோஸில் இது நாளைக்கு மலர்ந்துடும். இதில் 2 ரோஸ் இருக்குது பாருங்கள். அதுபோக பன்னீர் ரோஸ்லேயுமே பூ வந்து மொட்டு வந்துருச்சு. நான் தண்ணி கொடுக்காதனால இனிமேல் தான் கொடுக்க போகிறேன். இந்த பாருங்கள், குட்டி குட்டியாக மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த பாருங்கள், பன்னீர் ரோஸ்லேயும் 3 மொட்டு வந்துருச்சு. இந்த 7 டேஸ் ரோஸில் அடுத்தாப்ப தளிர் வந்துட்டாங்க. இதில் அடுத்துன்னா மொட்டு வந்துடும். மல்லிகைப்பூலையும் பாருங்கள் வியூவர்ஸ், பாருங்கள், குட்டி குட்டி தளிராக அடித்து அவ்வளோத்துலேயும் மொட்டு வைக்கிது. நம்ம இன்றைக்கி எல்லாம் கட் பண்ணி விட்டோம்ல, அதுக்கப்புறம் நிறைய தளிர் அடிச்சிருக்குது, குட்டி குட்டியாக வந்திருக்குது. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே இயற்கை உரம்தான். இதுலேயும் பாருங்கள், ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க கமெண்டில், மல்லிகைப்பூ வந்து வச்ச மாதிரியே இருக்குது, வளரவே இல்லை, அதுக்கு என்ன செய்யணும்னு. முதல்ல என்ன செய்யுங்க, அந்த கவாத்து பண்ணி விடுங்க. கவாத்து பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் டீ தூள் பவுடரை ஒரு வாரத்துக்கு தொடர்ச்சியாக ஊற்றிக்கிட்டே வாங்க. புது தளிர் வர ஆரம்பிச்சிரும். வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா மண்புழு உரம் கொஞ்சம் கொடுங்க. மண் முதலே கலவை செய்யும் போதே என்ன செய்வீங்க, தளர்வாக இருக்க மாதிரி பார்த்துக்கிடணும். பார்த்தா தான் மல்லிகைப்பூ வந்து நிறைய வேர் விடும், அதுக்கு தோதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் ஏற்கனவே செடி மேலே இலை எல்லாத்தையும் தண்ணி அடித்து விட்டுட்டேன், ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். நம்ம வேர்க்காலில் மட்டும் இந்த ஃபெர்டிலைசரை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இதில் பாருங்கள், இந்த ஒன்று வந்துருச்சு. இந்த பக்கத்தில் இன்னொன்று இருக்குது பாருங்கள். இதுலேயும் இன்னும் ஒரு 4 நாளையில் பூ வந்துடும். இது எல்லாமே பாலினேஷனுக்காக வச்சுருக்க பூ. அது இல்லாமல் காற்றை வந்து சுத்தப்படுத்துமா. நம்ம தண்ணியிலே மாசு இருந்தாலும் அதையும் சரி பண்ணுமா கல்வாழை. இது 4 இடத்துல இருக்குது. 4 இடத்துல இப்போ 2 இடத்துல பூத்துருச்சா, இன்னொரு இடத்துல மொட்டு விட்டுருக்குது. இன்னும் பையில் இருக்கதும் இருக்குது. எல்லாமே எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். நெத்தி மல்லியும் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி 2 மொட்டு இருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வேறு ஒன்றும் இல்லை வியூவர்ஸ், நம்ம இப்போ வெயில் காலத்துக்கு நொங்கு சாப்பிட்றோம்ல, அந்த நொங்கு சாப்பிட்ற தோலை என்ன செய்யாதீங்க, கீழே போடாதீங்க. அதை தான் நான் இப்போ என்ன செஞ்சுருக்கேன், இதை பாருங்கள், நல்லா 3 நாளாக என்ன செஞ்சுருக்கேன், நம்ம அரிசி கழுவு தண்ணி, பருப்பு கழுவு தண்ணியில் என்ன செஞ்சுருக்கேன், நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். எவ்வளோ நுரையாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த தோலில் வந்து மெக்னீசியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. அதில் நான் டீ பவுட்ரும் போட்டிருக்கேன். அதோட இந்த பாருங்க வாழைப்பழ தோலை என்ன செஞ்சுருக்கேன், ஊற வச்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போடும்போது செடிகளுக்கு நல்ல தேவையான தழைச்சத்துக்கள்லாம் கிடைக்கும். இதை நீங்கள் எதையுமே வேஸ்ட்டாக கீழே போடாதீங்க. நான் ஒன்று ரெண்டாக தோலோடு சாப்பிட்டாச்சு. நம்ம வாங்கும் போது எப்படியும் ஒன்று ரெண்டு என்ன செய்கிறாங்க, முத்துனது கொடுத்துட்றாங்க. ஒரு கல் நுங்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கல் மாதிரி இருக்கும். அந்த நுங்கெல்லாம் என்ன செய்கிறது, அந்த தோலெல்லாம் அப்படியே எடுத்துட்டு மிச்சத்தை மிக்சியில் போட்டு அடித்து சாப்பிட்றது. இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், செடிகளுக்கு ஃபெர்டிலைசராக கொடுத்து விட போகிறேன். இதை கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பான வளர்ச்சி இருக்கும், நல்லா காய்கள் நல்லா வரும், பூக்கள் நல்லா பூக்கும். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, வேஸ்ட் பண்ணாமல் செடிகளுக்கு கொடுத்து விடுங்க. இது வந்து இயற்கையான உரம். நம்ம ஈஸியாக என்ன செய்யலாம், வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த தோலெல்லாம் நம்ம வேஸ்ட்டு குப்பைன்னு எந்த ஒரு தோலையுமே கிச்சனில் வர்ற எந்த ஒரு இதையுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். எல்லாத்தையுமே என்ன செஞ்சு விட்ருவேன், செடிகளுக்கே கொடுத்து விட்ருவேன். அந்த செடியெல்லாம் எவ்வளோ செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்கும் பாருங்கள். இந்த இங்கேயும் மொட்டு நிறையா வச்சுருக்கு பாருங்கள். நித்தியமல்லி ஒரு 5-6 இடத்துல இப்படி கொத்து கொத்தாக வச்சுருக்காங்க. சிறப்பாக இருக்குது செடி எல்லாமேவும். இது மேலே போய் பாவக்காய் போய் அப்படியே பந்தல் போட்டு வச்சுருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு பாவக்காயும் நமக்கு கொடிக்கு பதிலாக இதை பயன்படுத்திக்கணுன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இந்த பையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் என்ன செய்ய போகுது, இந்த பாருங்கள் வியூவர்ஸ், இதில் அடுத்தாப்புல மொட்டு வரும் கல்வாழையில். இந்த இங்கே ஒன்று மொட்டு வந்துருச்சு பாருங்கள், அதையும் உங்களுக்கு காமிக்க பாருங்கள். இங்கிட்ட ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் என்ன மொட்டு வந்துருச்சுல, இதில் 2 நாளில் பூத்துரும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். கத்திரிக்காவும் 2-3 கத்திரிக்காய் கிடக்கு. நாளைக்கு தான் எடுக்கணும். இன்றைக்கி முருங்கைக்காய் எடுத்தோம்ல, நாளைக்கு கத்திரிக்காய் எடுக்கணும். எடுத்து புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம அதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஒரு வெண்டைக்காய் வியூவர்ஸ், அதையும் நம்ம எடுத்துக்கிடுவோம். இது வந்து குட்டை வெண்டை. இந்த வருங்க, இவ்வளோ தான் வரும். இதுக்கு மேலே விட்டா அது என்ன செஞ்சிருவாங்க, முத்திடுவாங்க. குட்டை ரகம் ஒன்று, நெட்டை ரகம் ஒன்று, 2 ரகம் இருக்குது நம்மகிட்ட. இது வந்து குட்டை ரகம். இந்தா இருக்குது பாருங்கள். இந்த வெண்டை வந்து நெட்டை ரகம். இது வந்து நீளமாக வந்தாலுமே முத்தாது. இந்த அவரைக்காய் பிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் வியூவர்ஸ், தெரியுதான்னு பாருங்கள். இந்த குட்டி குட்டியாக பிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதுவும் செடியாக வர, இது வரப்போய் தான் அதை எடுத்து விட்டேன் நான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் JOTHI FARMING.
அதோட நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதை என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இந்த பாருங்கள் பூ வந்துச்சு பாருங்கள் தக்காளியில். இதுவும் ஆப்பிள் தக்காளி தான் நினைக்கிறேன். இது மண்புழு இந்த மாட்டு சாண தொழுவத்தில் வந்தது தான். நிறைய மாட்டு சாண தொழுவத்தில் வந்தது பாவக்காவும் தக்காளியும் தான் மேக்ஸிமம் இருக்கிற செடியில். அதில் ஒன்று புடலைக்கொடி நம்ம கொண்டு வந்துச்சு. Thank you.